ஓம் நம சிவாய. வணக்கம், நான் ஜோதிடர் மகேஷ்ஜி பேசுகிறேன். திருமணத்தை தானே முடிவு செய்யும் ஜாதக அமைப்பு. இப்போ திருமணங்கிறத வந்து எப்படி நடக்கும்? திருமணங்கிறது முறைப்படி வீட்டில் பார்த்து திருமணம் செஞ்சு வைக்கிறாங்க. அது பெரும்பாலான திருமணங்கள் அப்படி தான் நடந்துகிட்ருக்கு. ஆனால் திருமணங்களில் சில இது வந்து திருமணம் ஆகாமல் டிலே ஆகும், நிறைய தடையாக இருக்கும், பிரச்சனையாக இருக்கும். அப்போ ஏன் தடை வருது, என்ன பிரச்சனை அப்படிங்கிறத அந்த ஜாதகம் பார்த்து தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்கணும். இப்போ ஒரு ஜாதகத்தை பார்த்தோம்னா அந்த ஜாதகருக்கு திருமணம் எப்படி நடக்கும், திருமணம் வந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிறத வந்து தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டால் அவங்களுக்கு திருமணம் நடத்துறதுக்கு கொஞ்சம் சுலபமாக இருக்கும். இப்போ ஒரு ஜாதகருக்கு அந்த ஜாதகத்தில் வந்து அவர் முடிவெடுத்து அவரே திருமணம் செஞ்சுக்கிற மாதிரி அமைப்பு இருக்கும். அவருக்கு வீட்டில் இல்லை அவருக்கு வேண்டியவங்க யாராவது முயற்சி செஞ்சு திருமணத்தை நடத்தி வச்ச நடத்தி வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணால் அந்த திருமணம் வந்து நடக்காம நடக்காமல் தடை வந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் இந்த ஜாதகரே ஒரு முடிவு செஞ்சு அவருக்கு பிடிச்சமான பொண்ணையோ அல்லது காதல் திருமணமோ இந்த மாதிரி செய்கிறவங்களுக்கு அந்த ஜாதகர் திருமணம் வந்து அவருக்கு சுலபமாக நடந்துடும். அந்த மாதிரி ஜாதக அமைப்பு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தான் நான் இந்த பதிவில் சொல்கிறேன். ஏன்னா நிறைய பேருக்கு வந்து திருமண அமைப்பு எப்படி இருக்கோ அந்த திருமண அமைப்புக்கு தகுந்த மாதிரி அவருக்கு திருமணம் நடந்தால் தான் அந்த திருமணம் வந்து சரியாக நடக்குது. இல்லைன்னா அவருடைய திருமணம் வந்து ரொம்ப தடைப்படும். இப்படி ஜாதகத்தில் வந்து பல வழிகள் இருக்குது திருமணம் நடக்கிறதுக்கு. அதை நான் வந்து ஒவ்வொரு பதிவுலையும் சொல்லிக்கிட்டே வருவேன். இப்போ ஒரு ஜாதகர் வந்து அவரே தானாக முடிவெடுத்து, அது காதல் திருமணமாகவும் இருக்கலாம். ஏன்னா அதுவும் அவர் முயற்சி பண்ணுறது தானே. இப்போ காதல் திருமணம்னா அவர் முயற்சி பண்ணுறது. இது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் ரெண்டு பேருக்கும் தான். நான் பொதுவாக தான் பேசுகிறேன். ஒரு பெண்ணு கூட அவங்க ஜாதகத்தில் அந்த அமைப்பு இருந்தால் அவங்களுக்கு அந்த மாதிரி தான் திருமணம் நடக்கும். அதே போல் ஒரு பெண்ணுக்கு இந்த மாதிரி நடக்குது அப்படின்னா என்ன அவங்க முடிவெடுத்து பண்ணிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் நம்ம தப்பாக எடுத்துக்கக்கூடாது. அது ஜாதக அமைப்பு அப்படி தான் நடக்கும். இது மாதிரி திருமணத்தை தானே வந்து முடிவு செய்யக்கூடிய அமைப்பு வந்து எந்த மாதிரி ஜாதகத்தில் இருக்குன்னா, இப்போ தி ஒரு ஜாதகர்னா ஒரு லக்னம், ஏழாம் இடம் திருமணத்தை சொல்லுது. இப்போ லக்னம் வந்து ஒருத்தருக்கு லக்னத்தில் வந்து இந்த ஏழாம் அதிபதி வந்து உக்காந்துட்டா அந்த ஜாதகருக்கு பார்த்திங்கன்னா ஒன்று காதல் திருமணமாக தான் அமையும். ஏன்னா காதல் திருமணங்கிறது அவர் யாரையாவது காதலிச்சிருப்பார், அந்த பொண்ணையோ இல்லை அந்த பொண்ணு வந்து அவங்க ஜாதகத்தில் ஏழாம் அதிபதி லக்னத்தில் இருந்துச்சுன்னா அந்த பொண்ணு எந்த பையனை விரும்புகிறாங்களோ அவங்கள தான் அவங்க திருமணம் செஞ்சுக்குவாங்க. அந்த அமைப்பில் தான் அவங்களுக்கு கல்யாணம் நடக்கும். அதை மீறி வந்து வீட்டில் முடிவு செஞ்சு வீட்டில் வந்து இப்போ மாப்பிள்ளையோ பொண்ணோ பார்த்து அந்த மாதிரி கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படின்னா அது நடக்காது. நடக்கிறதுக்கான வாய்ப்பே இருக்காது. தொண்ணூறு தொண்ணூற்றி ஒம்பது சதவீதம் அது வந்து ஃபெயிலியர் தான் ஆகும். அப்போ அந்த ஜாதகத்தை பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கணும், ஏழாம் அதிபதி லக்னத்தில் இருக்குது, அப்போ இவங்க சுயமாக தான் முடிவு முடிவெடுப்பாங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கலாம். அப்போ அந்த ஜாதகரை நம்ம கேட்டுக்கலாம். அவங்க பொண்ணாக இருந்தாலும் பையனாக இருந்தாலும் உங்களுக்கு எந்த மாதிரி இந்த மாதிரி ஏதாவது கல்யாணம் பண்ணுறதுக்கான விருப்பம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத கேட்டுக்கலாம். ஒரு சிலர் பார்த்திங்கன்னா காதல் இருக்காது, ஆனாலும் அவங்க குடும்பத்தில் பார்க்குறவங்க தாய் தந்தையோ இல்லை உறவினரோ யாரோ பார்க்குறது வந்து இவங்க முடிவு, இந்த ஜாதகர் வந்து முடிவெடுத்து எனக்கு அந்த பையனை பிடிச்சிருக்கு அந்த பொண்ணை பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னால் மட்டும்தான், அவங்களுக்கு பிடிச்சா மட்டும்தான் கட்ட முடியும். இதுவும் வந்து ஏழாம் அதிபதி லக்னத்தில் இருக்கிறது தான். இது வந்து மற்றவங்க ஆலோசனை சொல்லி அந்த பையன் ரொம்ப வசதி, நல்லா படிச்சிருக்கான், நல்லா வேலையில் இருக்கான், நல்லா சம்பளம் வாங்குறான், அந்த பையனை கல்யாணம் பண்ணு அப்படின்னு ஏழாம் அதிபதி லக்னத்தில் இருக்கிற பொண்ணுக்கிட்ட போய் இப்படி பையனை பற்றி சொன்னால் அந்த பொண்ணுக்கு பிடிக்காது. இப்போ தடை வரும், கஷ்டம்தான், அது பிரச்சனையான திருமணமாக திருமணமாக தான் இருக்கும். இதே தான் ஒரு பையனோட ஜாதகத்தில் ஏழாம் அதிபதி லக்னத்தில் இருந்தால் அந்த பொண்ணு வசதியான பொண்ணு, அந்த வீட்டில் வந்து நல்லா வசதியாக இருக்காங்க, நீ அந்த வீட்டில் கல்யாணம் பண்ணிட்டா உனக்கு நல்ல வாழ்க்கை அமைஞ்சிரும் அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை அந்த பொண்ணு நல்ல வேலையில் இருக்குது, நல்ல சம்பளம் வந்து அந்த பொண்ணை கட்டிக்கிட்டேன்னா உன் வாழ்க்கை நல்லாயிருக்கும், அழகாக இருக்கும், அப்படி எத்தனை எது வேணாலும் சொல்லலாம். எது சொன்னாலும் அவருக்கு வந்து அவருக்கு பிடிச்சிருந்தா மட்டும்தான் அந்த பொண்ணை அவர் கட்டுவார். அப்போ கூட அவர் வந்து சொ சொன்னதை இவங்க ஏற்றுக்கிற மாதிரி இருந்தால் மட்டும்தான் அந்த கல்யாணம் நடக்கும். இல்லைன்னா அந்த திருமணம் பிரச்சனையாயிரும், அந்த திருமணம் நடக்காது. இப்படி தான் வந்து திருமணங்களில் சில சிக்கல் வர்றதுக்கான காரணம். லக்னத்தில் ஏழாம் அதிபதி வந்து உக்காந்துட்டாலே இந்த அந்த ஜாதகர் தான் முடிவெடுப்பார். அவருக்கு பிடிச்சிருந்தா மட்டும்தான் அந்த பொண்ணோ பையனோ வந்து திருமணம் பண்ணிக்குவாங்க. இதை வந்து ஒவ்வொரு ஜாதகத்தையும் நம்ம பார்க்கும்போதே தெரிஞ்சுக்கலாம். லக்னத்தில் ஏழாம் அதிபதி இருக்கு இருந்தால் இந்த முடிவு தான். பெரும்பாலும் லவ் பண்ண கல்யாணம் பண்ணவங்களை பாருங்கள், ஏழாம் அதிபதி லக்னத்தில் தான் இருக்கும். அந்த மாதிரி நீங்கள் இப்போ இந்த பதிவை பார்த்தோன்னே நீங்கள் செக் பண்ணி பாருங்கள், நிறைய ஜாதகத்தை செக் பண்ணி பாருங்கள். ஏழாம் அதிபதி லக்னத்தில் தான் இருக்கும். அவங்க தான் லவ் மேரேஜ் பண்ணியிருப்பாங்க. லவ் மேரேஜ் இல்லை, எங்களுக்கு வந்து அரேஞ்ச் மேரேஜ் தான் நடந்ததுன்னா அரேஞ்ச் மேரேஜ் யார் முடிவு எடுத்தான்னு பாருங்கள். அந்த பர்டிகுலர் பர்சன், அந்த ஜாதகர் அவருடைய ஏழாம் அதிபதி லக்னத்தில் இருக்கும், அவரது முடிவு எடுத்திருப்பார். இது தாங்க. இப்போ ஒவ்வொரு லக்னத்துக்கும் நான் இந்த பதிவில் வந்து ஜோதிடம் தெரிஞ்சவங்களுக்கு இது ஈஸி, ஜோதிடம் தெரியாமல் இருக்கவங்களுக்கு ஓரளவுக்கு ஜோதிடம் தெரிஞ்சு வச்சுருப்பாங்க, அவங்களுக்கு இது எப்படிங்கிறது புரியாது. அவங்களுக்கு கொஞ்சம் தெளிவாக இதில் கொஞ்சம் சொல்கிறேன். இப்போ லக்னங்கிறதுல லா போட்டிருக்கோம் ஒரு கட்டத்தில், அதுலேருந்து எண்ணி வந்தீங்கன்னா ஏழாவது கட்டத்தில் ஏழாவது கட்டம் வரும். இப்போ லக்னத்துக்கு ஒரு அதிபர் இருக்கார், ஏழுக்கு ஒரு அதிபர் இருப்பார். இந்த மாதிரி ஏழாம் அதிபதி அப்படிங்கிறத நீங்கள் கேட்டால் சொல்லுவாங்க. ஒவ்வொரு லக்னத்துக்கும் மாறும். இப்போ நீங்கள் மேச லக்னத்தில் பிறந்திருந்தீங்கன்னா உங்கள் லக்னத்தில் லக்னத்திலேயே வந்து லா போட்டிருக்க இடத்துலையே சுக்கிரன் இருந்தால் இந்த மாதிரி நான் இப்போ சொன்ன இந்த காதல் திருமணம் அதே போல் அவங்க முடிவெடுத்து கல்யாணம் பண்ணிக்கிற மாதிரி அமையும். இது மேச லக்னத்துக்கு. லக்னத்தை மேசத்துலேயே வந்து சுக்கிரன் இருந்தாருன்னா அப்படி தான் நடக்கும். ரிஷபத்தில் ரிஷப லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து ரெண்டாவது அவங்களுக்கு ஏழாம் அதிபதி செவ்வாய் வந்து ரிஷபத்தில் இருந்துச்சுன்னா அவங்களுக்கும் அந்த மாதிரி தான் காதல் திருமணம், இல்லைன்னா அவங்க முடிவெடுக்கிற திருமணம் தான் அமையும். இதுக்கடுத்து மிதுன லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு ஏழாம் அதிபதி, இந்த ஏழாம் அதிபதிங்கிறவர் குரு. அந்த குரு வந்து லக்னத்தில் உட்காந்துட்டாருன்னா அவங்களும் அந்த மாதிரி தான் முடிவெடுப்பாங்க. அவங்க தேர்ந்தெடுக்கிற மனைவியே அல்லது கணவன், இல்லைன்னா காதல் திருமணம், இப்படி தான். இதுக்கு அடுத்து கடக லக்னம், இவங்களுக்கு ஏழாம் அதிபதி சனீஸ்வரர். அவர் லக்னத்தில் வந்துட்டால் அவங்களும் காதல் திருமணம் அல்லது தான் முடிவெடுக்கிற பொண்ணையோ பையனை தான் கல்யாணம் பண்ணுவாங்க. இதுக்கடுத்து சிம்ம லக்னம். சிம்ம லக்னத்துக்கு பார்த்திங்கன்னா ஏழாம் அதிபதி சனீஸ்வரர் தான். அவர் லக்னத்துக்கு வந்துட்டாலும் இதே முடிவு தான்.
காதல் திருமணம் அவங்க முடிவெடுத்து திருமணம் பண்ணுறது தான். இதே போல் கன்னி லக்னம். கன்னி லக்னத்துக்கு ஏழாம் அதிபதி குரு, அவர் கன்னியிலே லக்னத்திலே இருந்தாலும் இந்த மாதிரி திருமணங்கள் நடக்கும். இதே போல் அடுத்து துலாம் லக்னம். இந்த துலாம் லக்னத்தில் பிறக்கிறவங்களுக்கு ஏழாம் அதிபதி செவ்வாய். துலாம் லக்னத்திலே இருந்துச்சுன்னா, செவ்வாய் இருந்ததுன்னா இந்த மாதிரி திருமணம் நடக்குது. இதுக்கு அடுத்து விருச்சிக லக்னம். இவங்களுக்கு ஏழாம் அதிபதி சுக்கிரன். இவர் வந்து லக்னத்திலே உட்காந்துருந்தாரும் இது மாதிரி திருமணம் நடக்கும். இதே போல் அடுத்து தனுசு லக்னம். தனுசு லக்னத்துக்கு ஏழாம் அதிபதி புதன். இவர் வந்து லக்னத்தில் உட்காந்துட்டாலும் இவங்களுடைய முடிவுப்படி தான் திருமணம் நடக்குது. இதே போல் அடுத்து மகர லக்னம். இவங்களுக்கு ஏழாம் அதிபதி சந்திரன். லக்னத்திலே சந்திரன் வந்துட்டால் இவங்க சுய முடிவு, இவங்க என்ன எடுக்கிறாங்களோ அந்த ஜாதகர் முடிவுப்படி தான் திருமணம் நடக்குது. இதுக்கடுத்து கும்ப லக்னம். இந்த லக்னத்துக்கு ஏழாம் அதிபதி சூரியன். இவங்களுக்கும் இந்த முறைப்படி, அதாவது இவங்களுக்கு பிடிச்ச மாதிரி காதல் திருமணம் இப்படியெல்லாம் இந்த கும்ப லக்னத்துக்கு ஏழாம் அதிபதி சூரியன் வந்து லக்னத்தில் உட்காந்தாலும் இப்படி தான் நடக்கும். இதுக்கு அடுத்து மீன லக்னம். இந்த மீன லக்னத்துக்கு ஏழாம் அதிபதி புதன். அவர் லக்னத்திலே வந்து உட்காந்துட்டார்னா, புதன் லக்னத்தில் மீன லக்னத்திலே இருந்தார்னா அவங்களும் இந்த மாதிரி காதல் திருமணம், சுய முடிவோட திருமணம் நட நடத்திக்குவாங்க. இப்படி இதையே திருமண வாழ்க்கை வந்து ஒவ்வொரு லக்னத்துக்கும் அந்த ஏழாம் அதிபதி லக்னத்துக்கு வந்துட்டால் இப்படி தான் நடக்குது. இப்போ இந்த பதிவில் நான் சொல்லியிருக்கிற விஷயங்கள் வந்து கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீதம் பேருக்கு அப்படி தான் இருக்கும். ஒரு பத்து சதவீதம் பேருக்கு மாறி இருக்கும். அதுக்கு வேறு கிரக நிலைகள் இருக்கலாம். ஏன்னா காதல் திருமணம் அப்படிங்கிறதுக்கு பல விஷயங்கள் இருக்குது, பல கிரக நிலைகள் இருக்குது, அதில் நடக்கலாம். ஆனால் இப்போ நான் சொன்ன இந்த மெத்தடு ரொம்ப ஈஸியான மெத்தடு. இந்த மாதிரி ஒருத்தருடைய ஜாதகத்தில் ஏழாம் அதிபதி லக்னத்துக்கு வந்துட்டாலே இப்படி தான் திருமணம் நடக்கும். இந்த திருமணத்தை ஈஸியாக நம்ம கண்டுபிடிச்சிடலாம். இதில் சிக்கல் வரும்போதே நீங்கள் ஜாதகத்தை எடுத்து பார்த்தீங்கன்னாவே தெரிஞ்சிடும், ஏழாம் அதிபதி லக்னத்தில் அப்போ இவங்களுக்கு இந்த மாதிரி தான் திருமண வாழ்க்கை. அதில் ஓரளவுக்கு சில பேருக்கு வந்து அரேஞ்ச் நடக்கும். அந்த அரேஞ்ச் கூட பார்த்திங்கன்னா அரேஞ்ச் பண்ண பிறகு அந்த பொண்ணும் பையனும் ரொம்ப பழக ஆரம்பிச்சிருவாங்க. அரேஞ்சிங்க்கு கல்யாணத்துக்கு முன்னாலே பழக ஆரம்பிச்சிருவாங்க அரேஞ்ச் பண்ணி முடிஞ்சோடனே. அது கூட இந்த ஏழாம் அதிபதி லக்னத்தில் இருக்கிறது தான் காரணம். இது மாதிரி நான் இப்போ இந்த பதிவில் சொன்ன மாதிரி பல விஷயங்கள் வந்து சொல்லிட்டு வருவேன். அதனால் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருங்க. இந்த பதிவில் நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அதே போல் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. என்கிட்ட ஜாதகம் பார்க்குறவங்க மட்டும் கீழே இருக்க என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.